إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في محكمه التنزيل بعد أعوذ بالله من الشيطان الرجيم: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته فلا تموتن إلا وأنتم مسلمون. وقال أيضا: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدى هدى محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد. இந்த உலகத்தை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கும் ஏகவல்ல நாயன் அல்லாஹுக்கே புகழனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். சாந்தியும் சமாதானமும் அகிலத்தின் அருட்கொடை அண்ணலர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்தொடர்ந்து வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், தாபிஐன்கள், தபா தாபிஐன்கள், மறுமை வரை வாழ இருக்கின்ற நல்லவர்கள் வல்லவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாகட்டும். வார்த்தைகளில் சிறந்த வார்த்தை அல்லாஹுடைய வார்த்தை என்றும், வழிகாட்டுதலில் சிறந்த வழிகாட்டுதல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல் என்றும், காரியங்களில் மிக கெட்டது மார்க்கத்தின் பெயரால் புதிதாக உருவாக்கப்படுகின்றவைகள், மார்க்கத்தின் பெயரால் புதிதாக உருவாக்கப்படுகின்ற அனைத்தும் பிதாத்துக்கள், பிதாத்துக்கள் அனைத்தும் வழிகேடுகள், வழிகேடுகள் அனைத்தும் எம்மை நரகின் பக்கம் இட்டுச் செல்லும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய ஒவ்வொரு உரையிலும் ஞாபகமூட்டியதை நானும் இவ்விடத்திலே ஞாபகமூட்டியவனாக, உள்ளும் புறமும் ஒன்றாய் அல்லாஹுவை அஞ்சி தக்வா செய்து கொள்ளும்படி எனக்கும் அப்பால் உங்களுக்கும் நற்கட்டளை பிறப்பித்துக் கொள்கின்றேன். மேலான இஸ்லாமிய சகோதரர்களே, ஜும்மாவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக நாமெல்லாம் இந்த பள்ளிவாயலில் நேரகாலத்துடன் வந்து ஒன்று குழுமியிருக்கின்றோம். அல்லாஹு தஆலா எங்களுடைய நோக்கங்களை பூர்த்தி செய்து நாளை மறுமையில் ஃபிர்தௌசுல் ஆலா என்கின்ற உயர்ந்த அந்தஸ்தை தந்து சுவனத்தில் வாழ வைக்க வேண்டும் என்கின்ற தூய பிரார்த்தனையுடன் இந்த ஹுத்துபா பிரசங்கத்தை ஆரம்பம் செய்கின்றேன். நாங்கள் எல்லோரும் அன்றாடம் எங்களுடைய வாழ்க்கையில் இபாதத்துகள் செய்கின்றோம். அன்றாடம் வணக்க வழிபாடுகளை எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் செய்து வருகின்றோம். நாங்கள் செய்கின்ற இபாதத்துகள், நாங்கள் செய்கின்ற அந்த வணக்க வழிபாடுகள் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றதா, நாங்கள் செய்யக்கூடிய வணக்கங்கள் அல்லாஹ்வை சென்று அடைகின்றதா என்பது கேள்விக்குறியான ஒரு விடயமாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால், ஒரு இபாதத் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொன்னால், நாங்கள் செய்யக்கூடிய ஒரு வணக்க வழிபாடு அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு இரண்டு நிபந்தனைகள் இருக்கின்றன. அதிலே முதலாவது நிபந்தனை அல் இஹ்லாஸ், உள தூய்மை. ஒரு மனிதன் எந்த ஒரு அமலை செய்வதாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு வணக்கத்தை அவன் செய்வதாக இருந்தாலும் சரி, அவனுடைய உள்ளத்தில் இந்த வணக்கத்தை நான் அல்லாஹ் ஒருவனுக்காக மாத்திரமே செய்கின்றேன், அல்லாஹ் ஒருவனிடம் மாத்திரம் கூலியை எதிர்பார்த்து இந்த வணக்கத்தை செய்கின்றேன் என்கின்ற அந்த நல்ல எண்ணம், உள தூய்மை ஒவ்வொரு முஸ்லிமுடைய உள்ளத்திலும் இருக்க வேண்டும். வேறு யாரோ ஒருவருக்காகவோ, மக்கள் என்னை புகழ வேண்டும், ஒரு இபாதத்சாலி என்று என்னை சொல்ல வேண்டும் என்கின்ற அந்த முகஸ்தூதிக்காக ஒரு மனிதன் வணக்கம் செய்வான் என்று சொன்னால் அந்த வணக்கம் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இது முதலாவது நிபந்தனை. இரண்டாவது நிபந்தனை இத்திபாஉர் ரசூல், அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாவை பின்பற்றியதாக அந்த வணக்கம் அமைய வேண்டும். நபி அவர்கள் சொன்னதாக, செய்ததாக அல்லது அங்கீகரித்த ஒரு விடயமாக அந்த அமல் அமைய வேண்டும். நபி அவர்கள் சொல்லாத, செய்யாத, அங்கீகரிக்காத ஒரு விடயத்தை ஒரு முஸ்லிம் மார்க்கம் என்ற பெயரிலே செய்வான் என்று சொன்னால் அந்த வணக்கம் ஒரு போதும் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இந்த இரண்டு நிபந்தனைகள் இஹ்லாஸ், இத்திபாஉர் ரசூல். இஹ்லாஸ் என்கின்ற விடயத்திலே குறை ஏற்பட்டு விட்டால் அது எங்களை முகஸ்தூதியின் பக்கம் இட்டுச் செல்லும், முகஸ்தூதி எம்மை நரகின் பக்கம் இட்டுச் செல்லும்.
அதே போல இத்திபாஉர் ரசூல், நபி அவர்களுடைய சுன்னாவை பின்பற்றுதல் என்கின்ற விடயத்திலே குறை ஏற்பட்டால் அது எங்களை பிதாத்தின் பக்கம் இட்டுச் செல்லும், பிதாத் எங்களை நரகின் பக்கம் இட்டுச் செல்லும். ஆகவே இந்த இரண்டு விடயங்களும் இத்திபாஉர் ரசூல், இஹ்லாஸ், இரண்டு விடயங்களும் ஒரு இபாதத் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு அத்தியாவசியமான நிபந்தனைகளாக காணப்படுகின்றது. இதில் முதலாவது நாங்கள் பார்த்த இஹ்லாஸ், உள தூய்மை. இந்த உள தூய்மை மார்க்கம் இந்த உள தூய்மையை பற்றி என்ன கூறுகின்றது? அல்லாஹு தஆலா இந்த உள தூய்மையை பற்றி என்ன கூறுகின்றான்? இந்த உள தூய்மையை அளிக்கக்கூடிய காரணங்கள் என்ன? இந்த உள தூய்மையை எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் எப்படி வளர்த்துக் கொள்வது என்கின்ற விடயங்களை இந்த ஹுத்பா பிரசங்கத்திலே அலசலாம் என்று நினைக்கின்றேன். மேலான இஸ்லாமிய சகோதரர்களே, உள தூய்மை இஹ்லாஸ் எந்த அளவுக்கு முக்கியத்துவமானது? இமாம் யாக்கூப் அவர்கள் சொல்லுகின்றார்கள், அஅஸ்ஸு ஷைஇன் ஃபித் துன்யா அல் இஹ்லாஸ். இந்த உலகத்திலே மிகவும் கண்ணியத்துக்குரிய விடயம், இந்த உலகத்திலே மிகவும் மகத்துவமான விடயம் என்ன தெரியுமா? அல் இஹ்லாஸ், உள தூய்மை என்று சொல்லி காட்டுகின்றார்கள். உள தூய்மையின் முக்கியத்துவத்தை, உள தூய்மை ஒரு இபாதத்திலே எந்த அளவுக்கு அவசியப்படுகின்றது என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாளை மறுமையில் நடக்க இருக்கின்ற ஒரு சம்பவத்தை கூறி உதாரணம் காட்டினார்கள். அதாவது நாளை மறுமையில் அல்லாஹு தஆலா மூன்று மனிதர்களை விசாரணைக்கு அழைப்பான். அதிலே முதலாவது ஒரு அறிவாளி. அல்லாஹு தஆலா அவனுக்கு அறிவை கொடுத்திருப்பான். அவனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த அறிவை அவன் பயன்படுத்தி உலகிலே வாழும் பொழுது பல நல்ல காரியங்களை செய்திருப்பான், பலருக்கு நல்ல பல விடயங்களை கற்றுக் கொடுத்திருப்பான். இரண்டாவது ஒரு கொடையாளி. அல்லாஹு தஆலா அவனுக்கு செல்வ செழிப்பை கொடுத்திருப்பான். அவனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த செல்வத்தை பயன்படுத்தி அவன் பல தர்மங்களை செய்திருப்பான், பல ஏழைகளுக்கு உணவளித்திருப்பான். மூன்றாவது ஒரு போராளி. அல்லாஹு தஆலா அவனுக்கு வீரத்தை பலத்தை கொடுத்திருப்பான். அவனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த பலத்தை பயன்படுத்தி அவன் பல போராட்டங்களில் கலந்து கொண்டிருப்பான். அவன் அவனுடைய இரத்தங்களை சிந்திருப்பான், அவனுடைய உயிரையே மாய்த்துக் கொண்டிருப்பான். அப்படிப்பட்ட மூவரை அல்லாஹு தஆலா விசாரணை கலைப்பான். முதலாவது அந்த அறிவாளியை அழைத்து, நீ உலகிலே வாழும் பொழுது உனக்கு நான் அறிவை தந்திருந்தேன், அந்த அறிவை நீ எப்படி பயன்படுத்தினாய்? யா அல்லாஹ், நீ தந்த அறிவை நான் நல்ல முறையை பயன்படுத்தினேன், உனக்காக மக்களுக்கு நல்ல பல விடயங்களை கற்றுக் கொடுத்தேன். அல்லாஹ் தாலா சொல்லுவான், நீ பொய் சொல்கிறாய், நீ மக்களுக்கு நல்ல பல விடயங்களை கற்றுக் கொடுத்தது உண்மைதான், ஆனால் உன்னுடைய உள்ளத்தில் என்னிடத்திலே கூலி எதிர்பார்த்த அந்த வணக்கம் அமையவில்லை. புகழை எதிர்பார்த்து மக்கள் உன்னை அறிஞர் என்று அழைக்க வேண்டும், அறிவுள்ள ஒரு மனிதன் உன்னை அழைக்க வேண்டும் என்ற புகழை எதிர்பார்த்து நீ அதை செய்தாய். அந்த புகழ் உனக்கு உலகிலே கிடைத்து விட்டது, இந்த மறுமையில் உனக்கு எந்த ஒரு கூலியும் இல்லை என்று அல்லாஹ் அவனை நரக நெருப்பில் முகம் குப்புற தள்ளிவிடுவான். இரண்டாவது கொடையாளியை அழைப்பான். நீ உலகிலே வாழும் பொழுதே செல்வத்தை தந்திருந்தேன், எப்படி பயன்படுத்தினாய்? யா அல்லாஹ், உன்னுடைய பாதையில் நான் தர்மம் செய்தேன், ஏழைகளுக்கு நான் உணவளித்தேன். அல்லாஹ் சொல்லுவான், நீ பொய் சொல்கிறாய், நீ உழவத்தது உண்மைதான், தர்மம் செய்தது உண்மைதான், ஆனால் உன்னுடைய உள்ளத்திலே என்னிடத்தில் கூலி எதிர்பார்த்த அந்த வணக்கங்கள் அமையவில்லை. மக்கள் உன்னை ஒரு செல்வந்தர், ஒரு கொடையாளி என்று சொல்ல வேண்டும் என்பதற்காக அதை செய்தாய். அந்த புகழ், அந்த போற்றுதல் உனக்கு உலகிலே கிடைத்து விட்டது. இந்த மறுமையில் உனக்கு எந்த ஒரு கூலியும் இல்லை என்று அவனையும் நரகிலே அல்லாஹு தாலா முகம் குப்புற தள்ளிவிடுவான். அடுத்ததாக போராளி வருவான். அல்லாஹு தாலா கேட்பான், என்ன செய்தாய்? உனக்கு வீரத்தை தந்திருந்தேன், உன்னுடைய பாதையில் நான் போராடினேன், உனக்காக பல யுத்தங்களில் நான் கலந்து கொண்டேன், என்னுடைய இரத்தங்களை சிந்தினேன், என்னுடைய உயிரை மாய்த்துக் கொண்டேன். அல்லாஹு தாலா சொல்லுவான், நீ பொய் சொல்கிறாய், நீ யுத்தங்களிலே கலந்து கொண்டது உண்மைதான், மக்களிடத்திலே புகழை எதிர்பார்த்து அதை செய்தாய், அந்த புகழ் உனக்கு உலகிலே கிடைத்து விட்டது, மறுமையில் உனக்கு எந்த ஒரு கூலியும் இல்லை என்று அல்லாஹு தாலா அவனையும் நரக நெருப்பிலே முகம் குப்புற தள்ளிவிடுவான். இந்த செய்தி எங்களுக்கு ஒரு அமலிலே, ஒரு இபாதத்திலே இஹ்லாஸ் இல்லாமல் சென்றால் எந்த அளவுக்கு தாக்கத்தை அதை ஏற்படுத்தும் என்பதை தெளிவுபடுகின்றது. அதாவது உயிரை மாய்த்துக் கொள்ளும் அளவுக்கு ஒரு பெரிய வணக்கத்தை செய்தால், அந்த வணக்கத்திலே இஹ்லாஸ் இல்லாமல் சென்றால், உள தூய்மை இல்லை என்று சொன்னால் அது எங்களை நரக நெருப்பில் தான் கடைசியில் கொண்டு சேர்க்கும் என்பதை இந்த செய்தி எங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றது. அதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னமல் அஅமாலு பின்னியாத், செயல்களை பொறுத்தவரை அதற்குரிய கூலி உள்ளத்தை பொறுத்து, நீயத்தை பொறுத்து தான் வழங்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அல்லாஹ் தஆலா இந்த உலகிலே மனிதனை படைத்ததன் நோக்கத்தை பற்றி கூறும்பொழுது கூறுகின்றான், வமா ஹலகத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதுன். மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் என்னை வணங்குவதற்காகவே அன்றி வேறு எதற்கும் நான் படைக்கவில்லை. வமா ஹலகத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதுன். அல்லாஹ் தஆலா சூரத்துல் பையினாவிலே கூறுகின்றான், வமா உமிரு இல்லா லியஅபுதுல்லாஹ முஹ்லிஸீன். அதாவது மனிதன் வணங்குவதற்காக தான் படைக்கப்பட்டான், அந்த வணக்கத்தை அவன் எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை தெளிவுபடுத்துகின்றான். வமா உமிரு இல்லா லியஅபுதுல்லாஹ முஹ்லிஸீன். அந்த மனிதன் இஹ்லாசுடன், உள தூய்மையுடன் அந்த வணக்கத்தை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை தவிர வேறு எதுவும் அவனுக்கு ஏவப்படவில்லை என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். ஆகவே வணக்கத்தை செய்கின்ற அந்த மனிதன் அந்த வணக்கத்தை வெறுமனே சடங்காக அமைத்துக் கொள்ளாமல் இஹ்லாசுடன், உள தூய்மையுடன் அந்த வணக்கத்தை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹு தஆலா இந்த வசனத்தின் மூலம் தெளிவுபடுத்துகின்றான். அடுத்ததாக இஹ்லாஸ் இல்லாமல் முகஸ்துதிக்காக தொழக்கூடிய ஒரு தொழுகையாளின் நிலையை அல்லாஹ் தஆலா சூரத்துல் மாவுனில் சொல்லி காட்டுகின்றார். ஃபவைலுலில் முஸல்லீன், அதாவது தொழுகையாளிக்கு கேடுதான். எப்படிப்பட்ட தொழுகையாளி சொன்னால் அந்த தொழுகையிலே அவன் பொடுப்போக்காக இருப்பான். அதே போல அல்லதீனஹும் யுராஉன், பிறருக்கு காண்பிப்பதற்காக முகஸ்துதிக்காக தொழக்கூடிய அந்த தொழுகையாளிக்கு கேடுதான். வயல் என்ற அந்த வாசகத்தை கேடுதான் என்று மொழிபெயர்ப்பார்கள், அல்லது வயல் என்ற நரகம் அவருக்கு சொந்தம் என்று மொழிபெயர்ப்பார்கள். அப்ப இந்த வசனம் எதனை தெளிவுபடுத்துகின்றது? முகஸ்துதிக்காக பிறருக்கு காண்பிப்பதற்காக தொழக்கூடிய அந்த தொழுகையாளிக்கு அல்லாஹுடைய சாபமும் நரகமும் தான் கிடைக்கும் என்பதை இந்த வசனங்கள் எங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றன. அதே போல் சஹாபாக்கள் இந்த இஹ்லாசுடைய விடயத்தில், உள்ள தூய்மையுடைய விடயத்தில் எந்த அளவுக்கு கரிசனையாக இருந்தார்கள் என்பதை ஹன்சலா ரலியல்லாஹு அன்ஹுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம் எங்களை தெளிவுபடுத்துகின்றது. ஒரு முறை ஹன்சலா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தெருவோரமாக நாஃபக ஹன்சலா நாஃபக ஹன்சலா என்று சத்தம் போட்டுக்கொண்டு செல்கின்றார்கள். அதாவது ஹன்சலா முனாஃபிக்காகிவிட்டார், ஹன்சலா முனாஃபிக்காகிவிட்டார் என்று தன்னைத்தானே முனாஃபிக்காகிவிட்டதாக கூறி தெருவோரமாக அழுதபடி சத்தம் போட்டுக் கொண்டு செல்கின்றார்கள். இதை பார்த்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உடனே வருகின்றார்கள். ஹன்சலா, உங்களுக்கு என்ன நேர்ந்தது? நீங்களே உங்களை முனாஃபிக் என்று அழைத்துக் கொண்டு தெருவோரமாக செல்கின்றீர்களே, உங்களுக்கு என்ன நடந்தது? ஹன்சலா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சபையில் நான் இருக்கும் பொழுது, ரசூலுல்லாஹுடன் நான் இருக்கும் பொழுது என்னுடைய இறையச்சம் ஈமான் அதிகமாக இருக்கின்றது. ரசூலுல்லாஹை விட்டு தூரமாகி என்னுடைய குடும்பத்தினுடன் நான் சென்று சேர்ந்தால் அந்த இஹ்லாஸ் குறைந்து விடுகின்றது. ஆகவே நான் இரண்டு முகத்துடன் நடந்து கொள்கின்றேன், நான் முனாஃபிக்காக விட்டேன் என்று தன்னைத்தானே முனாஃபிக்காக கூறிக்கொண்டு ஹன்சலா ரலியல்லாஹு அன்ஹு அறிகின்றார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் எங்களுக்கும் இதே நிலைதான். ரசூலுல்லாஹ்விடத்தில் இருக்கும் பொழுது இறையச்சம் ஈமான் அதிகமாக இருக்கின்றது, தூரமாகிவிட்டால் குறைந்து விடுகின்றது. இப்ப மூணு பேரும் செல்கிறார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வின் தூதரே, உங்களிடத்திலே இருக்கும் பொழுது நீங்கள் நரகத்தை பற்றி அதிகமாக ஞாபகமூட்டுகின்றீர்கள், நரகத்தை பற்றி அச்சம் எங்களுக்கு அதிகரிக்கின்றது, சுவர்க்கத்தை பற்றி அதிகமாக எங்களுக்கு ஞாபகமூட்டுகின்றீர்கள், சுவர்க்கத்தின் மீதான ஆசை எங்களுக்கு அதிகரிக்கின்றது, இறையச்சம் அதிகரிக்கின்றது, ஈமான் அதிகரிக்கின்றது. ஆனால் உங்களை விட்டு நாங்கள் தூரமாகினால் அந்த இறையச்சம் ஈமான் குறைந்து விடுகின்றது என்று சொல்கின்றார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், என்னிடத்திலே நீங்கள் இருக்கும் பொழுது இருந்த அந்த இறையச்சம் ஈமான் நீங்கள் செல்லும் இடமெல்லாம் உங்களிடத்தில் இருந்தால் மலக்குமார்கள் உங்களை முசாஃபஹா செய்வார்கள் என்று சொல்கின்றார்கள். அதாவது இந்த செய்தி எங்களுக்கு ஹன்தலா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவருடைய உள்ளத்தில் ஏற்பட்ட ஒரு சிறிய மாற்றம் எந்த அளவுக்கு அவருடைய உள்ளத்தை தாக்கியுள்ளது என்பதை இந்த செய்தி எங்களை தெளிவுபடுகின்றது. அதே போல அபூ மிஹ்ஜன் அஸ்ஸகஃபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அதாவது இந்த சஹாபியை பொறுத்தவரை மது போதைக்கு அடிமைப்பட்ட ஒரு சஹாபி. இவருடைய அந்த மது பழக்கத்திற்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே தண்டிக்கப்படுகின்றார்கள். அதற்கு பின்னர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலம் நடைபெறுகின்றது. அந்த காலத்திலும் இவருடைய அந்த பழக்கத்திற்காக தண்டிக்கப்படுகின்றார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு காலத்திலும் தண்டிக்கப்படுகின்றார்கள். அபூ மிஹ்ஜன் அஸ்ஸகஃபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்திலே அவருடைய இந்த பழக்கத்திற்காக நாடு கடத்தப்படுகின்றார்கள். நாடு கடத்தப்பட்ட இடத்தில் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தளபதியாக இருக்கின்றார்கள். அதாவது ஒரு போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த போருக்கு தளபதியாக சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கின்றார்கள். அந்த போருக்கு செல்வதற்கு முன்னால் அபூ மிஹ்ஜன் அஸ்ஸகஃபி ரலியல்லாஹு அன்ஹுடைய கைகளிலே விலங்கிட்டு அவருடைய வீட்டிற்கு அருகாமையில் சிறைப்பிடித்துவிட்டு சிறை வைத்துவிட்டு சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யுத்தத்திற்கு செல்கின்றார்கள். அபூ மிஹ்ஜன் அஸ்ஸகஃபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த இடத்திலே அமர்ந்து கொண்டு கடுமையாக யோசிக்கின்றார்கள். சஅத் ரலியல்லாஹு அன்ஹுடைய மனைவியை அழைத்து, அல்லாஹ்வை சாட்சியாக வைத்து, அல்லாஹ்வை சாட்சியாக முன்னிறுத்தி உங்களிடம் கேட்கின்றேன், என்னுடைய கைகளில் இருக்கின்ற விலங்குகளை அவிழ்த்து விடுங்கள், நான் இந்த யுத்தத்தில் சென்று அல்லாஹ்வின் பாதையில் போராடி ஷஹீதாக விரும்புகின்றேன் என்று சொல்கின்றார்கள். அப்படி நான் ஷஹீதாகவில்லை என்று சொன்னால், உயிருடன் நான் திரும்பினால் மீண்டும் இவ்விடத்தில் வந்து யாரும் அறியாத நிலையில் என்னுடைய கைகளில் நான் விலங்கிட்டு அமர்ந்து கொள்வேன் என்று சொல்கின்றார்கள். சஅத் ரலியல்லாஹு அன்ஹுடைய மனைவி சற்று நேரம் சிந்தித்துவிட்டு அந்த நிபந்தனைக்கு இணங்க அவருடைய கையில் இருந்த விலங்குகளை அவிழ்த்து விடுகின்றார்கள். சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விட்டு சென்றிருந்த ஒரு குதிரையையும் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விட்டு சென்றிருந்த ஒரு ஆயுதத்தையும் எடுத்துக்கொண்டு அபூ மிஹ்ஜன் அஸ்ஸகஃபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த யுத்தத்திலே குதிக்கின்றார்கள். அந்த யுத்தத்திலே குதித்து அவர்கள் மிகவும் பாரிய ஒரு போராட்டத்தை அந்த இடத்திலே செய்கின்றார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அவர்கள் முகத்திலே ஒரு முகத்தை மூடிக்கொண்டு யாருமே விளங்கிவிடக் கூடாது, யாருமே என்னை அடையாளப்படுத்த கூடாது என்பதற்காக முகத்தை மூடிக்கொண்டு அந்த யுத்தத்திலே கலந்து கொள்கின்றார்கள். அந்த சூழ இருந்த சஹாபாக்கள் இது ஒரு மலக்காக இருக்குமோ, இது ஒரு வானவராக இருக்குமோ என்று நினைக்கும் அளவுக்கு இவருடைய அந்த போராட்டம் அந்த இடத்திலே காணப்படுகின்றது. யுத்தம் முடிந்து விடுகின்றது. சஹாபாக்கள் அந்த முகத்தை மூடிக்கொண்டு போராடியவர் யார் என்று தேடுகின்றார்கள். யாரும் முன்வரவில்லை. சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீட்டிற்கு வருகின்றார்கள். அவருடைய மனைவியிடம் அந்த யுத்தத்தில் நடந்த சம்பவங்களை கூறுகின்றார்கள். அல்லாஹு தஆலா வானவர்களை அனுப்பி எங்களுக்கு இந்த யுத்தத்திலே வெற்றியை தந்தானோ என்று நினைக்கும் அளவுக்கு சில மனிதர்களுடைய அந்த போராட்டம், சில மனிதர்களுடைய செயற்பாடு காணப்பட்டது என்பதை சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவருடைய மனைவியிடம் கூறுகின்றார்கள். அதே நேரத்தில் சொல்கின்றார்கள், அந்த யுத்தத்திலே ஒரு மனிதர் தன்னுடைய முகங்களை மூடிக்கொண்டு ஒரு போராட்டத்தை மேற்கொண்டார். அந்த மனிதருடைய அந்த செயல், அந்த மனிதர் அந்த ஈடுபாடு இந்த யுத்தத்திலே பெரும் வெற்றியை தருவதற்கு ஒரு காரணமாக அமைந்தது என்பதையும் சாத் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கின்றார்கள். இதை கேட்ட சாத் ரலியல்லாஹு அவருடைய மனைவி, அப்படி முகத்தை மூடிக்கொண்டு போராடியவர் யார் தெரியுமா? அப்படி முகத்தை மூடிக்கொண்டு போராடியவர் நீங்கள் சிறைப்பிடித்து வைத்திருக்கும் இந்த மிஹ்ஜன் அஸ்-சகஃபி அவர்கள் தான் என்று சொல்கின்றார்கள். இதை கேட்ட சாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவர் எப்படி வந்தார், அவர் விலங்கிடப்பட்டிருக்கிறார் என்று சொல்கின்றார்கள். சாத் ரலியல்லாஹு மனைவி இப்படியான சில வாக்குறுதிகளை தந்தார். அந்த வாக்குறுதிக்கு இணங்க நான் உடைய கைகளை அவிழ்த்து விட்டேன், உங்களுடைய ஒரு குதிரையையும் உங்களுடைய ஒரு ஆயுதத்தையும் எடுத்துக்கொண்டு அவர் யுத்தத்திலே கலந்து கொண்டார். அவர் தான் இந்த முகத்தை மூடிக்கொண்டு கலந்து கொண்ட அந்த வீரர் என்று சொல்கின்றார். இதை கேட்ட சாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஓடிச் சென்று அபு மிஹ்ஜன் அஸ்-சகஃபி ரலியல்லாஹு அன்ஹுவை கட்டி அணைத்து அழுகின்றார்கள். அபு மிஹ்ஜன் அஸ்-சகஃபி ரலியல்லாஹு அன்ஹுடைய கையிலே இருந்து விலங்கை அவிழ்த்துவிட்டு, அல்லாஹ்வின் மீது ஆணையாக சொல்கின்றேன், இதற்கு பின்னர் ஒரு போதும் நான் உங்களை சிறைப்பிடிக்க மாட்டேன், இதற்கு பின்னர் ஒரு போதும் நான் உங்களை விலங்கிட மாட்டேன் என்று சொல்கின்றார்கள். இதை கேட்ட மிஹ்ஜன் அஸ்-சகஃபி, அபு மிஹ்ஜன் அஸ்-சகஃபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தேம்பி தேம்பி அழுது சொல்கின்றார்கள், அல்லாஹ்வின் மீது ஆணையாக சொல்கின்றேன், இதற்கு பின்னர் ஒரு போதும் என்னுடைய வாயிலே நான் மது போதை வைக்க மாட்டேன் என்று சொல்கின்றார்கள். அதே போல் மரணிக்கும் வரை அவர் மது அருந்தாத நிலையில் இருந்தார்கள் என்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. மேலான சகோதரர்களே, அபு மிஹ்ஜன் அஸ்-சகஃபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மது போதைக்கு அடிமைப்பட்டவராக தான் காணப்பட்டார்கள். ஆனால் இஹ்லாஸை அவர் விட்டுக் கொடுக்கவில்லை, உள தூய்மையை விட்டுக் கொடுக்கவில்லை. அல்லாஹ்வை விரும்பினார்கள், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை விரும்பினார்கள், அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக தன்னுடைய உயிரையே துச்சமாக மதித்தார்கள். அப்படிப்பட்ட அந்த சஹாபிக்கு அல்லாஹு தஆலா அந்த அடிமைத்தனத்திலிருந்து, அந்த பாவத்தில் அடிமைத்தனத்திலிருந்து தீர்வை அல்லாஹு தஆலா தேடி கொடுத்த நிலை இங்கிடத்தில் பார்க்கின்றோம். இன்று பார்க்கின்றோம், பலர் ஒரு பாவத்துக்கு எடிக்ட் ஆகி இருப்பாங்க, அடிமைப்பட்டிருப்பாங்க. அதிலிருந்து வெளிவாரத்துக்கு முயற்சி செய்வாங்க, ஆனால் வெளியே வந்து கூட முடியாது. காரணம், முயற்சி செய்வார்கள், ஆனால் அதற்கேற்ற இஹ்லாஸ், அதற்கேற்ற அந்த உள தூய்மை அவர்களிடத்திலே காணப்படுவதில்லை. எனவே எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நாங்கள் எந்த ஒரு செயற்பாட்டை செய்வதாக இருந்தாலும் இஹ்லாசுடன் செய்வதற்கான வழியை எங்களை தருவானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வலா உத்வான இல்லா அலல் ஸாலிமீன். والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. முதலாவது குத்துபாவில் இபாதத்தில் இஹ்லாசுடைய முக்கியத்துவம், சஹாபாக்கள் இந்த இஹ்லாசுடைய விடயத்தில் எந்த அளவுக்கு நடந்து கொண்டார்கள் என்கிற விடயங்களை அலசி பார்த்தோம். அடுத்ததாக இந்த இஹ்லாஸ் உள தூய்மையை அளிக்கக்கூடிய காரணங்கள் என்ன?
முதலாவது காரணம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முகஸ்தூதி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் சஹாபாக்களை பார்த்து, அஹ்வஃபு மா அகாஃபு அலைக்கும் அஷ்ஷிர்குல் அஸ்கர். உங்கள் விடயத்திலே, இந்த உம்மத்துடைய விடயத்திலே நான் அதிகமாக பயப்படக்கூடிய விடயம் என்னவென்று சொன்னால் அஷ்ஷிர்குல் அஸ்கர், சிறிய ஷிர்கு. சஹாபாக்கள் கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதரே, சிறிய ஷிர்க் என்றால் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், சிறிய ஷிர்க் என்பது ரியா, அதாவது முகஸ்தூதி என்று சொல்லி காட்டுகின்றார்கள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்துடைய விடயத்தில் அதிகமாக பயப்பட்ட விடயம் என்று சொன்னால் முகஸ்தூதியை பயப்பட்டார்கள். இந்த முகஸ்தூதி இஹ்லாஸ், உள தூய்மை அளிப்பதற்கு மிக முக்கியமான ஒரு காரணமாக அமைகின்றது. அடுத்ததாக தற்பெருமை அளிப்பது. அல்லாஹு தாலா சொல்கின்றான், ஃபலா துஸக்கு அன்ஃபுஸக்கும் ஹுவ அஅலமு பிமன் இத்தகா. அதாவது நீங்களே உங்களை பரிசுத்தமானவர்களாக கருதிக் கொள்ள வேண்டாம். ஹுவ அஅலமு பிமன் இத்தகா, நிச்சயமாக அல்லாஹ் உங்களில் பரிசுத்தமானவர் யார், உங்களில் இரையச்சம் கொண்டவர் யார் என்பதை அல்லாஹு தாலா நன்கு அறிகின்றான் என்று சொல்லி காட்டுகின்றான். ஆகவே இந்த இரண்டு விடயங்கள், முகஸ்தூதி, தற்பெருமை, இந்த இரண்டு விடயங்களும் இஹ்லாஸ், உள தூய்மையை அளிக்கக்கூடிய மிக முக்கியமான காரணங்களாக காணப்படுகின்றன. அடுத்ததாக இந்த இஹ்லாஸை, உள தூய்மையை நாங்கள் எப்படி வளர்த்துக் கொள்வது? முதலாவது விடயம், நாங்கள் எந்த ஒரு அமலை செய்வதாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு வணக்க வழிபாடை நாங்கள் செய்வதாக இருந்தாலும் சரி, முடியுமான அளவு அந்த வணக்கத்தை நாங்கள் ரகசியமாக செய்ய பார்க்க வேண்டும். பகிரங்கமாக வணக்கம் செய்வது தவறல்ல. ஆனால் எங்களுடைய இஹ்லாஸை நாங்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், உள தூய்மையை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அதிகமாக மறைமுகமான வணக்கங்களை நாங்கள் அதிகரித்துக் கொள்ள வேண்டும். நாங்கள் சிந்திக்க வேண்டிய விடயம் என்ன தெரியுமா? இந்த உலகத்திலே நாங்கள் இவ்வளவு காலம் வாழ்கின்றோம், இவ்வளவு காலம் இந்த உலகத்திலே வாழ்கின்றோம், ஏதாவது வணக்கம் என்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்றதா? அதாவது எனக்கும் அல்லாஹுக்கும் மாத்திரம் அறிந்த, நானும் அல்லாஹும் மாத்திரம் அறிந்த ஒரு வணக்கம் என்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்றதா? நானும் அல்லாஹும் மாத்திரம் அறிந்த ஒரு தர்மம் என்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்றதா? நாளை மறுமையில் அல்லாஹு தாலாவை சந்திக்கின்ற நேரத்திலே அல்லாஹு தாலா என்னுடைய வலது கைகளிலே பட்டோலைகளை தந்து அந்த பட்டோலையில் நான் செய்த இந்த வணக்கத்தை ரகசியமாக எனக்கு காண்பிப்பான், அதற்கு முழுமையான கூலி எனக்கு தருவான் என்கின்ற எண்ணத்திலே நாங்கள் செய்த ஒரு நல்ல அமல் எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கின்றது என்பதை நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு முறை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அதாவது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹலீஃபாவாக காணப்படுகின்றார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கண்காணிக்கின்றார்கள், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒவ்வொரு நாள் அதிகாலையிலும் ஒரு இடத்திற்கு சென்று வருகின்றார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முடிவெடுக்கின்றார்கள், இன்றைக்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு எங்க போய்த்து வராங்கன்றது நான் கண்காணிக்கணும்.
அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பின்தொடர்ந்து செல்கின்றார்கள். ஒரு வீட்டிற்குள் நுழைகின்றார்கள். வீட்டிற்குள் நுழைந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொஞ்ச நேரம் அந்த வீட்டில் இருந்துட்டு திரும்பி போறாங்க. இதை பார்த்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த வீட்டிற்குள் நுழைந்து பார்க்கின்றார்கள். அந்த வீட்டிலே யாரும் இல்லை. ஒரே ஒரு மூதாட்டி, அதாவது கண் தெரியாத ஒரு மூதாட்டி பெண் அந்த வீட்டிலே இருக்கின்றார். அந்த பெண்ணை பார்த்து, ஒவ்வொரு நாள் அதிகாலையிலும் உங்கள் வீட்டிற்கு ஒரு மனிதர் வந்து செல்கிறாரே, அந்த மனிதர் யார்? அந்த பெண் சொல்கின்றார், ஒவ்வொரு நாள் அதிகாலையிலும் ஒரு மனிதர் இந்த வீட்டிற்கு வந்து செல்கின்றார். இந்த வீட்டை எல்லாம் சுத்தம் செய்துவிட்டு செல்கின்றார். எனக்கு தேவையான உணவுகளை எல்லாம் தயார் செய்து தருகின்றார். ஒவ்வொரு நாளும் நீங்கள் யார், உங்களுடைய பெயர் என்னென்னு நான் கேட்பேன். எந்த ஒரு விடயத்தையும் அவர் சொல்லாமல் மௌனமாக இந்த சேவைகளை செய்துவிட்டு அவர் சென்று விடுவார் என்பதை அந்த பெண் சொல்கின்றார். இதை பார்த்து உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு ஆச்சரியம். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் சென்று, நீங்கள் எங்களுக்கு மிகவும் சிறந்த ஒரு முன்மாதிரியாக இருந்தீர்கள் என்று சொல்லி காட்டுகின்றார்கள். அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு நாட்டை, இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தையே ஆட்சி செய்யக்கூடிய அரசராக இருக்கின்றார். அப்படி இருந்தும் தாழ்மையான அந்த மனப்பான்போடு அல்லாஹ்விடத்தில் மாத்திரம் கூலியை எதிர்பார்த்து உதவி செய்யப்பட்டவர் கூட அறியாத அளவுக்கு அந்த வணக்கத்தை அந்த இடத்தில் அவர் செய்திருப்பதை பார்க்கின்றோம். அதே போல் நாங்கள் யாருக்காவது உதவி செய்வதாக இருந்தால், ஒரு தர்மம் செய்வதாக இருந்தால், முடியுமான அளவு நாங்கள் உதவி செய்யக்கூடிய அந்த நபர் அறியாத அளவுக்கு ரகசியமாக நாங்கள் செய்ய வேண்டும். அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், இன்னமா நுத்தைமிக்கும், முஃமின்கள் எப்படி இருப்பார்கள்? இன்னமா நுத்இமுக்கும் லிவஜ்ஹில்லாஹ் லா நுரீது மின்கும் ஜஸாஅ வலா ஷுகூரா. அதாவது நாங்கள் உங்களுக்கு உணவளிப்பதெல்லாம், லிவஜ்ஹில்லாஹ், அல்லாஹ் ஒருவனுடைய முகத்திற்காகவே அன்று வேறு எதற்கும் அல்ல. லா நுரீது மின்கும் ஜஸாஅ வலா ஷுகூரா, உங்களிடத்தில் எங்களுக்கு எந்த ஒரு கூலியும் தேவையில்லை, நீங்கள் எங்களுக்கு நன்றி செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை என்று கூறக்கூடியவர்களாக முஃமினர் இருப்பார்கள் என்பதை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். இன்றைய பார்க்கிறோம், ஒருத்தர் யார் யாருக்கு உதவி செஞ்சார்னு சொன்னா அவர் எனக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றார், அல்லது பின்னொரு காலத்தில் இதை விட பன்மடங்கு எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று அந்த நோக்கத்திலே உதவி செய்யக்கூடிய நிலையை பார்க்கின்றோம். நாங்கள் உதவி செய்வதாக இருந்தால் இப்படியான நோக்கத்தில் உதவி செய்யணும்னு சொன்னால் எங்களுடைய இஹ்லாஸ் உள தூய்மையிலே அது கோளாறை ஏற்படுத்தி விடுகின்றது. எனவே அல்லாஹ் தஆலா நாளை மறுமையில், அதாவது மறைமுகமாக இபாதத் செய்யக்கூடியவர்கள், மறைமுகமாக தர்மம் செய்யக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் தஆலா நாளை மறுமையில் அரிசி நிலை கொடுக்கின்றார். 7 கூட்டத்தினருக்கு அரிசி நிழல் வழங்கப்படுகின்றது. அதில் ஒரு கூட்டம் தான் அவர்கள் தர்மம் செய்திருப்பார்கள். எப்படி என்று சொன்னால் வலது கையிலே தர்மம் செய்திருப்பார்கள், அது இடது கைக்கு தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தினருக்கும் அல்லாஹ் தஆலா நாளை மறுமையில் அரிசி நிலை வழங்குகின்றான். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா எங்களுடைய நல்ல அமல்களை கபூல் செய்து, நாங்கள் ஏதாவது ஒரு வணக்கத்தை செய்வதாக இருந்தால் அந்த வணக்கம் இபாதத் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நிபந்தனைகளுக்கு உட்பட்டு இருக்கின்றதா என்பதை ஆராய்ந்து அந்த வணக்கத்தில் நாங்கள் ஈடுபடுவோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இஹ்லாசுடன் வாழக்கூடிய நன்மக்களாக எங்களை ஆக்கருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.